எந்த ஒரு வேலையும் என்னால் செயல்படுத்த முடியாதவங்களுக்கு இனிமேல் ஒரு முன்னேற்றம் தரப்போகுது அது கட்டி முடிச்சிருவோம் இல்லை வண்டி வாகனங்கள் ஏதேனும் பழுதாகியிருந்தால் அந்த வண்டி வாகனத்து பிரச்சனையெல்லாம் தீர்க்கப் போகின்றது பிரச்சனையிலிருந்து நாம் வெளி வரதான் போகிறோம் நம்மளுக்கு தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் மூணுக்கும் பன்னிரெண்டுக்கும்படியவர் நான்கிலே அமர்ந்திருக்கார் குரு பகவான் நல்ல இடத்துல தான் அமர்ந்திருக்கார் எந்த ஒரு தொந்தரும் கிடையாது மூணாம் இடத்தில் ராகு பகவான் நல்ல ஃபேவரான இடத்துல இருக்கார் ஐயா ஐயா மக்கிரகங்கள் இப்பொழுது நல்ல ஒரு சாதகமான தான் இருக்குது இனிமேல் இந்த மாதம் நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரும் பெரிய முன்னேற்றத்தை தரும் தனவரவு அதிகரிக்கும் முதல்ல மெயினாக சொல்லணும் ஒரு மனுஷனுக்கு ஃபைனான்சியலாக நம்ம தனவரவு இல்லாதவங்களுக்கு அனைவருக்கும் தனவரவு பெறக்கூடிய மாதம் இந்த மாதம் ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது பிப்ரவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே ஐயா இந்த பிப்ரவரி மாதம் நம்மளுக்கு ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்மளுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் என்றால் இந்த மாதத்தை முதல்ல நம்ம சொல்லலாம் சார் எப்படி சாமி சொல்கிறீங்க சனி பகவான் நம்மளை இடத்தை விட்டுட்டு நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் அவர் ஏற்கனவே விலகிட்டார் ஐயா அந்த ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கே நம்மளுக்கு சூரிய பகவான் இடந்து செல்கிறாரு புத பகவானும் இடம் பெயர்ந்து அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அவர் தான் நாலாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் அடைகின்றார் இது வரைக்கும் நாம் இல்லைங்க இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில் மகர ராசிகாரங்க சரியான முறையில் நல்லாவே இல்லை இப்பொழுது புதிய ஒரு முயற்சி நாம் போகிறோம் ஈடுபடுகிறோம் புதிய முயற்சியில் நாம் ஈடுபட போகிறோம் அது ஒரு பெரிய முன்னேற்றம் தரப்போகுது வீடு கட்டாமல் இருந்து பாதி இடத்துல நின்று போச்சுங்க என்னுடைய வீடு கட்டி நான் பாதி நிற்குதுங்க எதுவும் பூசு வேலை பண்ண முடியல எந்த ஒரு வேலையும் என்னால் செயல்படுத்த முடியாதவங்களுக்கு இனிமேல் ஒரு முன்னேற்றம் தரப்போகுது அது கட்டி முடிச்சிருவோம் இல்லை வண்டி வாகனங்கள் ஏதேனும் பழுதாகியிருந்தால் அந்த வண்டி வாகனத்து பிரச்சனையெல்லாம் தீர்க்கப் போகின்றது பிரச்சினையிலிருந்து நாம் வெளி தான் போகிறோம் புதிய முயற்சியில் நாம் ஈடுபட போகிறோம் சார் போதுங்க நீங்கள் கடுமையான தாக்கத்தை அனுப்பிச்சிங்க பாருங்கள் மகர ராசிக்காரங்க வாழ்வா சாவா என்று ஒரு நிலைமையில் இருந்தீங்க ரொம்ப கூட கர்மா கூட நீங்கள் கொடுத்துருப்பீங்க அளவுக்குலாம் ரொம்ப கடுமையான தாக்கத்தை கொடுத்துட்டாரு சனி பகவான் என்ன பண்ண எல்லாருக்கும் நடக்கிறது தானே சுவாமி அது ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலில் வர போகிறீங்க ஒரு முன்னேற்றம் தரத்துக்கு இதுவே முன் உதாரணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரெண்டாம் மாதம் இந்த ஒரு நான்கு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்க தான் போகுது சாமி ஒரே வார்த்தை சொல்லு ஐயா வெற்றி தாங்க உங்களுடைய குறிக்கோளே இது வரைக்கும் நாம் தலை குனிஞ்சிட்டோம் மனதளவில் ரொம்ப அழுத்தத்தை இருக்கோம் அந்த அழுத்தம் முழுவதும் இந்த மாதம் நீங்கி விடும் பிள்ளைகள் நம்ம பேச்சு கேட்காம இருந்தாங்க பாருங்கள் அந்த பிள்ளைகள் கூட நம்ம பேச்சு கேட்க தான் போகிறோம் குழந்தைங்க நம்ம பேச்சு கேட்காமே நம்மளை தொந்தரவு கொடுத்துக்கினே இருந்தாங்க உடல் உபா ஒன்று உடல் உபாதைகள் அவங்களுக்கு இருந்திருக்கும் நம்ம குழந்தைகள் ஹாஸ்பிட்டல் கிட்டும் போகிறதும் வர்றது மாதிரிருக்கும் இல்லை வீடு கட்டி முடிஞ்சாலும் அந்த வீடு கட்டி முடிஞ்சாலும் கிரக பிரதேசம் போவோம்னு நினைக்கும் எல்லாம் முடிக்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது சார் நாளுக்கும் பதினொன்றுக்கு உடைய மகர ராசிக்காரங்க திருமணம் இல்லாதவருக்கு அனைவருக்கும் திருமண வயது உடையவர் அனைவருக்கும் திருமண வாய்ப்பை தேடி வரக்கூடிய மாதம் இந்த மாதம் சார் பிப்ரவரி மாதம் கண்டிப்பாக மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் ஒரு முன்னேற்றம் வாழ்வில் எப்பனா ஒரு டைம் தான் இந்த பாக்கியம் கிடைக்கும் ஐயா ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் அங்க நீச்சம் அடைவார் இவர் உச்சம் பெற்று பார்க்கும் பொழுது அந்த ஏழாம் அதிபதி ஆகும் நீச்சம் பெற்று நேரடியா பார்க்கும் பொழுதெல்லாம் தோஷம் ஏற்படும் அந்த உச்சம் பெற்று அவருடைய பார்வை அங்கே பதியும் பொழுதெல்லாம் நம்ம அந்த தோஷம் நிவர்த்தி அடைந்து நிம்மதி பெருமூச்சு ஏழு என்பது வெற்றி உபஜயஸ்தானம் நம்ம திருமணம் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த இடத்துல சுக்கரனோடு சேர்ந்து செவ்வாய் பகவானுடைய பார்வை பதியுதுங்க மெயினான மேற்றை தாங்க ரெண்டிலே சூரிய பகவான் அமர்ந்திருக்காரு தன்னம்பிக்கை வளரக்கூடிய இடத்துல இருக்கார் சூரிய பகவான் குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலக போதுங்க அந்த இருள் என்ற கிரகத்தோடு சேர்ந்து அந்த சூரிய பகவான் செல்லும் பொழுதே வந்து வெளிச்சம் கிடைக்குங்க கூடவே புதன் பகவான் நம்மளுக்கு வெற்றி உபயஸ்தாதி நம்மளுக்கு அவர்தான் முன்னேற்றம் தரக்குழுவு உபயாதிபதி தான் நம்மளுக்கு தொந்தரவுகள் அனைத்தும் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் மூணுக்கும் உடையவர் நான்கிலே அமர்ந்திருக்கார் குரு பகவான் நல்ல இடத்துல தான் அமர்ந்திருக்கார் எந்த ஒரு தொந்தரும் கிடையாது மூணாம் இடத்தில் ராகு பகவான் நல்ல ஃபேவரான இடத்துல இருக்கார் ஐயா ஐயா கிரகங்கள் இப்பொழுது நல்ல ஒரு சாதகமான நிலைமையில் தான் இருக்குது கெடுதலான விஷயங்கள் இனிமேல் வராத ஐயா போதும் நீங்கள் பட்ட வேதனைகள்லாம் மகர ராசிக்காரங்களாம் மாத எதனா ஒரு டார்ச்சர் நம்மளுக்கு வந்துனே இருக்குது மாதா மாதம் யார்கிட்டையாவது நாம் சிக்கிக்கிறோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா அந்த சிக்குதல் இனிமேல் கிடையாது சார் இனிமேல் நம்மளுக்கு அந்த தொந்தரவுலாம் விலக தான் போதும் மாதம் மாதம் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறோம் ஒன்றும் கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிறோம் இல்லை வீடு கட்டி ஆரம்பித்து அந்த பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கோம் நம்ம எதனாவ ஒரு சூழ்நிலை போய் யாருக்காவது நம்ம குழந்தைங்களை செலவினங்களாவது நம்மளுக்கு தொடர்ச்சியாக கொடுத்துட்ருக்காரு இனிமேல் அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் பயப்படுத்துலங்க விடுங்க பயப்படுற விஷயமே கிடையாதுங்க இனிமேல் நிமந்த நடை நேர்கொண்ட பார்வை வேற யாருக்கும் சொன்னதே கிடையாது மகர ராஜிக்காருக்கே சொல்லிடுது இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் மகர ராஜிக்காருக்கு கிடையாதுங்க பிரிவினை என்பது இனிமேல் நம்ம கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரிவினை எல்லாம் இனிமேல் தீந்துரும் ஐயா பேசாம வீட்டுக்குள்ளே இருந்து டைவர்ஸ் ஆகாத குறையாலாம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க மகர ராஜிகாருங்க வீட்டுல தான் இருக்கிறோம் டைவர்ஸ் ஒண்ணுதான் ஆகலை நம்ம அதெல்லாம் எல்லாமே இனிமேல் அந்த எண்ணம்லாம் மாறிடும் சரிம்மா நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இறங்கி வருவாங்க மனைவி இருவரும் சேர்ந்து மாறி வருவாங்க பயப்படுற விஷயம்லாம் கிடையாது சாமி ஒரு தொந்தரவுகள்லாம் இனிமேல் விலகக்கூடிய மாதம் இந்த மாதம் தொந்தரவுலாம் விலகிடும் சாமி நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய சுய தொழில் வேலை செய்கிறவங்களுக்கு அனைவருக்கும் சொல்கிற மகர ராசிக்காரங்க ஐயா நான் ஒரு பஞ்சர் கடை வச்சுருக்கேன் ஒரு ஃபீல்டு ஒரு வாகனங்களை வச்சு நைக்கிட்டுருக்கேன் பெரிய பெரிய வாகனங்களை இயங்குறங்களும் அவங்க தான் தொழில் துறையில் ஒர்க் பண்ணுறோம் பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ண இனிமேல் இந்த மாதம் நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரும் பெரிய முன்னேற்றத்தை தரும் தனவரவு அதிகரிக்கும் முதல்ல மெயினாக சொல்லணும் ஒரு மனுஷனுக்கு ஃபைனான்சியலாக நம்ம தனவரவு இல்லாதவங்களுக்கு அனைவருக்கும் தனவரவு பெறக்கூடிய மாதம் இந்த மாதம் நோய் நொடிகள் விலகக்கூடிய மாதமாக மகர ராசிக்காரங்க எல்லாருக்கும் சொல்கிறேன் இந்த மாதம் புத்துணர்ச்சி பெறக்கூடிய மாதம் ஐயா அவங்கள பார்த்தாவே ஒரு ஒரு கம்பீரமாக இருப்பாங்க இந்த மாதம் நீங்கள் அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ஒரு கம்பீர தோற்றத்தோடவே காணப்படுவாங்க காவல்துறை அதிகாரி பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன் இந்த மாதம் ஒரு பெரிய முன்னேற்றம் மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை தந்து இறைவன் உங்களுக்கு அருள் பாலிக்க ரெடி ஆகிட்டாரையான் விஷத்தில் ஒரு முறை அதாவது பெரிய கிரகங்கள் கொடுத்தாலும் இந்த மாத கிரகங்கள் கிடைக்கக்கூடிய பலாபலங்கள் அதை விட அதிகப்படியாக தான் கொடுக்கும் ஒவ்வொருக்கும் ஒவ்வொருத்தர் பவர் கொடுத்துருக்கான் இறைவன் நவ கிரகங்களில் செவ்வாய் பகவானுக்கு அதிகப்படியான உயரியத்தன்மை கொடுத்துருக்கோம் காரகன் அல்லவா சகோதர காரகன் அல்லவா அவருக்கு அதிகப்படியான வீரத்தை கொடுத்துருக்காரு இது வரைக்கும் நம்மளுக்கு வீட்டில் வண்டி வாகனங்கள் வாங்கலைன்னு அந்த பாக்கியம் கொடுக்க தான் போகிறாரு இடம் வாங்காதவங்களுக்கு இடம் வாங்கி தான் விற்க போகிறீங்க கட்ட போகிறீங்க வீடு கட்ட போகிறீங்க அதெல்லாம் முடித்து கிரகப்பிரவேசம் பண்ண தான் போகிறோம் பிரச்சனையிலேருந்து கடன் பிரச்சனை நோய் கடன் பிரச்சனை எல்லாத்துலேருந்து நாம் வெளி வர தான் போகிறோம் இந்த மாதம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விவசாயம் தழைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீ நாராயணனை வழிபட வழிபடவும் உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தடைகளை உடைத்து முன்னேற்றம் தரும் நன்றி வணக்கம்